அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai promo எல்லாமே ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலே சாமான் எடுக்கணும்னு சொல்லிட்டு மேலே இருக்கிற பொட்டியெல்லாம் பார்க்குறாங்க. அதில் பார்த்தா சின்ன வயசு ஃபோட்டோ பல்லவன் இருக்கும். அவங்களுடைய அம்மா தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரி. அதை பார்த்த பல்லவனுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. இந்த ஃபோட்டோ எப்படியாவது வந்து இவங்க வந்து என்ன தூக்கி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ரொம்பவே கோவமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு பல்லவா என்ன ஆச்சுன்றாங்க. இவங்க தான் என் அப்பாவுடைய ரெண்டாவது ஒய்ஃப், ஆனால் இவங்க எதுக்காக என்னை தூக்கி வச்சுட்டு இருக்காங்க தெரியலன்ட்டு கோவமாக வராங்க. எல்லாருமே வந்து பல்லவன் கோவப்படுறதை பற்றி ஷாக் ஆகுறாங்க. பல்லவன் அவங்களுடைய அப்பா கிட்ட, அம்மா இவங்க யாரு, இங்கே பாருங்க, இவங்க எதுக்காக என்ன தூக்கி வச்சுட்டு இருக்காங்க, சொல்ல போறீங்களா இல்லையான்றாங்க. இங்கே பாருங்க, என் அம்மா கூட எடுத்த ஒரே ஒரு ஃபோட்டோ கூட இல்லை, ஆனால் இவங்க கூட என்ன ஃபோட்டோ எடுக்க வச்சிருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா, இவங்க எதுக்காக என்னை தூக்கி வச்சுட்டு இருக்காங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. டேய் போதும் நிப்பாட்டிடா அப்படின்றாங்க. உன் அம்மா உன்னை தூக்கி வைக்காத வேற யாரடா தூக்கி வைக்கவா அப்படின்றாங்க. அப்படி எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. பல்லவன் அப்படியே உடஞ்சி போயிட்டாங்க. என்ன சொல்றீங்க, உன் அம்மா அவ தான்டா, உன்னை தூக்கி வைக்காத வேற யாரடா தூக்கி வைக்கவா, அவ தான் உன்னை பெத்த தாய் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீ அவளுடைய புள்ள தான் அப்படின்னு ஒன்று அப்படி கண் கலங்கி நிற்கிறாங்க பல்லவன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.